வணக்கம் friends, welcome to our channel Nangil Saaral. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி மரவள்ளி கிழங்கு தேங்காய் கேக் பார்க்க போகிறோம்.
மரவள்ளி கிழங்குல கேக்கா? நான் மரவள்ளி கிழங்கு அவிச்சி அடை வடை அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். கேக் எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு தேவையான பொருள்: கோதுமை மாவு 1 கப், துருவின தேங்காய் அரை கப், துருவின மரவள்ளி கிழங்கு 2 கப், நாட்டு சர்க்கரை 1 கப், எண்ணெய் அரை கப், வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன், மில்க் அரை கப், பால் அரை கப், பேக்கிங் பவுட்ரு அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன். ஒரு மிக்சி ஜாரில் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, பேக்கிங் பவுட்ரு போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பவுலில் அதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் துருவின மரவள்ளி கிழங்கு, தேங்காய் வந்து அந்த பின்னாடி இருக்கிற ப்ரௌன் இல்லாமல் தனி ஒயிட் மட்டும் எடுத்துட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாவு வந்து அந்த தேங்காயிலையும் இதுலேயும் வர்ற மாதிரி நல்லா கோட் பண்ணுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய், பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது ஒரு பைண்டிங் ஏஜென்ட் தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு திக் பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ட்ரேயில் மாற்றி பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணதுக்கு ஒரு கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேயில் லைட்டாக எண்ணெய் தடவி அதை வந்து பேட்டரை ஊற்றி நல்லா டேப் பண்ணிவிட்டு பேக்கிங் ட்ரேயில் வச்சுருங்க. லோ டு மீடியம் ஹீட்டில் பேக் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான எம்மியான கேக்கு ரெடி ஆயிடுச்சு. 40 to 50 minutes ஆகும். நல்லா பேக் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ஒரு நைஃபை உள்ளே இன்சர்ட் பண்ணி பார்த்தோம்னா ஸ்டிக்கே ஆகாது. கொஞ்ச நேரம் நல்லா கூல் ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓரத்தை மட்டும் எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் டேப் பண்ணி ரிவர்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி பீசஸாக எடுத்துக்கோங்க. வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது ரொம்ப பசியாக வரும்போது இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும்.